மனசாட்சி எப்போ பேசுன்னா தண்ணி ஓவராக இருக்கும் மனசாட்சி பேச ஆரம்பிச்சு.
ஆமா, உண்மையெல்லாம் கக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
அதே தான்.
அதுல ஊம குத்து வாங்கியிருக்காரு ஆர்யா.
சூப்பராக இருந்துச்சு.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஆடினாங்க.
ஆமாம், அவரே கதாநாயகன். ஆனால் சாயிஷா கதாநாயகி அல்ல, வேற ஒரு கதாநாயகியை போடுறாரு.
ஓ,
அங்கேயும் சிக்கல்.
அதுக்குன்னு தண்ணியை போட்டியா சார் அடிக்கிறது?
சும்மா அடிக்க முடியாது. இது நான் போதையில் அடிச்சேன்னு சொல்லலாம், அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சுப்பாங்க. இதனால் போதைக்கு அடிமையான சாயிஷா
ஓ,
ஆர்யாவை வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க.
ஆ,
தொலைச்சி கூட தொலைச்சி. கணவன் வந்து மனைவிகிட்ட அடிபடுறது பெரிய குற்றம் இல்லை. இல்லை, மதராசப்பட்டலாம் மறக்கவே முடியாதுங்க. வாழ்ந்தான் மனுஷன்.
அவனிவன்.
சார்பட்ட அப்புறம் அப்படித்தான். வீட்டில் போய் வாந்தி எடுத்து மயக்கடிச்சு விழுந்திருக்காங்க.
ஆ. Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த நடிகர், மூத்த பத்திரிகையாளர் திரு Bayilvan Ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், எல்லாருடைய சினிமா பிரபலங்களுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு. எல்லா நடிகை நடிகைகளும் இப்போ கல்யாணம் ஆனா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு. அது வழக்கமா இப்போ தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ இந்த வரவுல வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஆர்யா ஷாயிஷா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி லைட்டா ஒரு நியூஸ் கிடைச்சதா சொன்னீங்க. என்ன மேட்ரு சார்?
ஆயிஷாவும் சாயிஷாவும் ஆர்யாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டவங்க. ரெண்டு பேருமே இஸ்லாமியர்கள். ஆர்யாவை பொறுத்த வரைக்கும் எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்தவர். அன்னாடங்காட்சி தான், அவர் இஸ்லாமியர்.
ஓ
ஆனால் அந்த பக்கம் சாயிஷா இருக்க கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு.
ஓ,
ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு படம் சார்பட்டா மட்டும் ஓடிச்சு. அதுக்கு முன்னால் மகராசப்பட்டினம் ஓடிச்சு. இதெல்லாம் திருமணத்துக்கு முன்னால். திருமணத்துக்கு அப்புறம் ஒன்றும் சரியாக போகலை. சாயிஷா நடிக்க வந்தாங்க. சாயிஷாவும் அவருக்கு புகழ் கிடைச்சிது. ஆனால் அந்த படங்கள் சரியாக போகலை.
நல்ல ஒரு டான்சரு,
நல்ல டான்ஸர். அதேமாதிரி செக்ஸி டான்ஸ் கூட ஒன்று ஆடினாங்க. சூப்பராக இருந்துச்சு.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஆடினாங்க.
ஆமாம். இப்போ ஆர்யாவுக்கு பெரிய வரவேற்பு இல்லை. அது என்ன காரணம்னு நமக்கு சரியாக தெரியல. நல்ல நடிகர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போது இந்த மார்க்கெட்டு இல்லாத நடிகர்கள் எல்லாருமே சொந்த படம் எடுப்பாங்க.
ஆமா.
ஆனால் சொந்த படம் எடுத்த 99 பேர் தோல்வியை தான் தழுவுனாங்க. இருக்கிற படத்தையும் தெருவில் விட்டுருவாங்க, அப்புறம் ரோட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படி நிறைய பேர் அதை அப்புறம் பேசுவோம். சாயிஷா வீட்டில் என்ன குழப்பம்னா, ஆர்யா வந்து இப்போ சொந்த படம் எடுக்கணும்னு சொல்கிறார்.
ஓ
அதுக்கான முயற்சியில் தீவிரமாக இருக்கார். அவரே கதாநாயகன். ஆனால் சாயிஷா கதாநாயகி அல்ல, வேற ஒரு கதாநாயகியை போடுறாரு.
ஓ,
அங்கேயும் சிக்கல். ஒன்று புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து நடிக்கணும், தப்போ ரைட்டோ லாபமோ நஷ்டமோ.
ஆனா சாயிஷாவுக்கு மார்க்கெட் இல்லையே சார். அவங்க ஒரு சில பாட்டு தானே ஆடிட்டு இருக்காங்க.
சரி, இவர் ஆர்யாவுக்கு மட்டும் பெரிய மார்க்கெட் இருக்கான்னு இல்லை. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சான்னு வேற ஒரு நடிகையை போடுறாரு, அதுவும் குழப்பம். இதனால் போதைக்கு அடிமையான சாயிஷா
ஓ!
ஆர்யாவை வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க.
ஆ.
தொலைச்சி கூட தொலைச்சி ஒழுங்கு முறையாக இப்போ கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நடி, வில்லனா கூட நடிச்சு தொலை, நான் ஆட்சேபம் தெரிவிக்கல. ஆனால் இருக்கிற காசை தெருவில் விட்டுறாது. ஒரு படம் எடுத்தால் எவ்வளோ நஷ்டம் சொல்லுங்கள்?
கண்டிப்பா சார். ஆனா அது அவருடைய காசை போட்டு தானே பண்றாரு.
அது யார் வீட்டு காசு? யார் வீட்டு காசு? சாயிஷா வீட்டு காசு. அதனால தானே சண்டை.
ஓ!
அவர் தான் மார்க்கெட்லாம் சும்மா இருக்கார். அவர் சம்பாதிச்சல அவர் வந்து படம் எடுக்காரா? இல்லை, மனைவி பணத்துலேருந்து அவர் எடுக்க பார்க்குறாரு. அதாங்க சண்டை.
அதுக்குன்னு இப்படியா சார் அடிப்பாங்க? வயசு வித்தியாசம் இருக்குல்ல 2 பேருக்கும்.
எங்கள் கணவன் வந்து மனைவிகிட்ட அடிபடுறது பெரிய குற்றம் இல்லை. தப்பு செஞ்சால் மனைவியை கணவன் அடிக்கலாம், கணவனை மனைவியை அடிக்கலாம். அதாவது அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துருவாங்க. இது வந்து ஊழல் தான். இது வந்து பெரிய சண்டை, உடனே பிரிஞ்சிடுவாங்கன்னு நான் சொல்லலை, பிரிய மாட்டாங்க. ஏன்னா குழந்தைலாம் இருக்குது. அதனால் யோசிப்பார். ஏன்னா அவர் தம்பி வச்சு ஒரு படம் எடுத்தார், அதுவும் பெரிய முக்க, பெரிய நஷ்டம் ஆகிப்போச்சு. தம்பியும் செட் ஆகலை ஆர்யாவுக்கு. ஸோ இதனால் மனைவி சொல்வது சரி. என்ன காரணம்னா, ஜெமினி கணேசன் சாவித்திரி காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க. சாவித்திரி ஜெமினி கணேசனை விட நடித்து அதிகமாக சம்பாதிச்சு சாவித்திரி தான்.
ஓ!
தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாத்தையும் நடித்து ஒரு ரவுண்டு அடித்தது சாவித்திரி. அந்த சம்பாத்தியத்தில் சொந்த படம் எடுத்தது பிராப்தம்னு ஒரு படம். பேரே ஒரு டைப்பான பிராப்தம்.
ஆமா.
அப்போ சிவாஜி கணேசன் போய் அந்த கதையை சொல்லியிருக்கு. சிவாஜி கணேசன் சொல்லியிருக்காரு, அந்த கதை எனக்கு பிடிக்கல, எடுக்காத, பிராப்தங்கிற டைட்டிலும் நல்லா இல்லை, எனக்கு செட் ஆகலை இந்த கதைன்னு சொல்லியிருக்காரு. பிடிவாதமாக எடுப்பேன்னு எடுத்து டோட்டல் ஃப்ளாப். சிவாஜி கணேசன் அப்போயே நான் சொன்னேன் கேட்டியா அப்படின்ட்டுருக்காரு. சிவாஜி கணேசனை பொறுத்தவரை ஒரு கமர்ஷியல் மேன். அவர் சம்பளத்தை வாங்கிட்டார்,
அவ்வளோதான். சரி, இவ்வளவு தூரம் கம்பல் பண்ற, எனக்கான சம்பளத்தை கொடுத்துரு.
முடிஞ்சு போச்சு. ஜெமினி கணேசன் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காரு. அதில் தான் சொந்த வீட்டை வித்துச்சு, பங்களாவை. அந்த பங்களாவிலேருந்து காலி பண்ணும்போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நானும் கலந்துக்கிட்டேன்.
ஆ.
நல்லா தண்ணி விருந்து, இஷ்டத்துக்கு ஊர்வனம் பரப்பனம் எல்லாம் சாப்பிட்டு கடைசியாக சொன்னாங்க, நான் ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு சொல்ல போகிறேன், இந்த வீட்டில் நான் இருக்கிறது இன்னி தான் கடைசி நாள்னாங்க. எனக்கு கண்ணில் அப்படியே தண்ணி வந்துருச்சு.
ஐயோ!
அப்படி ஒரு நடிகை.
இல்ல, எதுக்கு சார் வீட்டை காலி பண்ண போறான்? அன்னைக்கு ஏன் பார்ட்டி வச்சாங்க?
என்னை வாழ வச்சவங்க நீங்கள், உங்கள்கிட்ட நான் எப்படி தெரிவிக்கிறது? உங்களை சந்தோஷப்படுத்தி என்னுடைய துக்கத்தை சொல்கிறேன், அவ்வளோ.
வித்தியாசமான கேரக்டர் தான்.
ஆமாம். அதுமாதிரி ஏவிஎம் ராஜன், புஷ்பலதா ரெண்டு பேரும் காலேஜ் கல்யாணம் பண்ணிட்டு வாங்க. ரெண்டு பேரும் சொந்த படம் எடுத்தாங்க. சிவாஜி வச்சுலாம் எடுத்தாங்க. அப்புறம் மகளா வச்சுலாம் சொந்த படம் எடுத்தாங்க. அவர் சாமியார் ஆகிட்டார்.
ஐயோ,
சினிமாவே வேண்டாம்னு சொல்லிவிட்டு கிறிஸ்தவ மத போதராகிவிட்டார் ஏவிஎம் ராஜன். அதேமாதிரி ரம்பா,
3 ரோசஸ் படம்,
தொடையழகி ரம்பா, ஒரே படம் சினிமா விட்டே ஓடிடுச்சு.
அப்பா இந்த ஃபீல்டே வேண்டான்னு.
சினிமா சினிமா வந்து அப்படி ஒரு இது. சிவகார்த்திகேயன் எடுத்துங்க, அவ்வளோ சம்பாதிச்சார். திடீர்னு ஒரு படம் எடுத்தார், கவுந்துடுச்சு. அப்புறம் 3 படம் அந்த கடனையும் வட்டியும் அடைப்பதற்காக அவர் நடித்து கொடுத்தார். இப்போ தெளிவாயிட்டார். தனுஷ் ஒண்டர் ஃபார் ஃபிலிம்ஸ், ஏகப்பட்ட நஷ்டம். திடீர்னு திரும்பி பார்த்தா பெரிய கடனாளி ஆகிட்டார். மூடு சினிமா கம்பெனியான்னு மூடிட்டு இப்போ தான் கொஞ்சம் மேலே வந்து இட்லி கடைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்லிகிட்டே போகலாம். இந்த படம் எடுக்கிறதுங்கிற எப்படி தெரியுமா, சினிமாவில் நடித்து சம்பாதிக்கிறது வேறு, குருவி சேர்த்த மாதிரி சேர்ப்பாங்க. இது வந்து துபுள், அதாவது 100 100 ரூபாயே வரும், போகும்போது 2000 ரூபா நோட்டாவே போயிடும். எந்த கணக்கில் போச்சு, எந்த வருமான செலவாச்சுன்னு கணக்கு பார்த்தா தான் தெரியும் நாம் எவ்வளோ ஏமாந்துருக்கோன்னு. இது சிவகார்த்திகேயனே சொன்னது.
இல்லைப்பா, எனக்கு ஷாயிஷாவுக்கும் ஆர்யாவுக்கும் பிரச்சனை ஒன்றும் ப்ரொடியூஸ் பண்ணுறது பிரச்சனையா, இல்லை என்னை விட இன்னொரு ஹீரோயினை போட்டு பண்ணுறியாடா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையா?
ரெண்டும்
ஓ,
படம் எடுப்பது தான் பிரச்சனை. அதில் எனக்கு வேஷம் கொடுக்காம இன்னொருத்தையும் நடிக்க வைக்கிறியே, உனக்கும் தானே மார்க்கெட் இல்லை, நீ நடிக்கிறதுல ஹீரோயினா ஹீரோவா? இப்போ எனக்கு நம்ம படத்துலேயே எனக்கு வாய்ப்பு இல்லைன்னா வேற ஒருத்தன் எப்படி வாய்ப்பு கொடுப்பான்?
காசு மட்டும் வேணும்,
அந்த வாதம் சரியான வாதமாக இல்லையா?
அதுக்குன்னு தண்ணியை போட்டு சார் அடிக்கிறது?
சும்மா அடிக்க முடியாது. இது நான் போதையில் அடிச்சேன்னு சொல்லலாம், அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சிருப்பாங்க. அதாவது ஊர்வசிக்கிட்ட நீங்கள் இவ்வளவு தண்ணி அடிக்கிறீங்களே, போதைக்கு அடிமை ஆகிட்டீங்களான்னு கேட்டதுக்கு, சார் அதுக்கு நான் காரணம் இல்லை, என் புருஷன் தான் காரணம்.
ஏன்?
என் புருஷன் வீட்டில் எல்லாருமே தண்ணி அடிப்பாங்க.
ஐயோ,
புருஷன் வீட்டில் எல்லாரும் தண்ணி அடிக்கும்போது நீ மட்டும் தண்ணி அடிக்காமல் இருக்கேன்னு சொல்லி எனக்கு ஊற்றி விட்டாங்க. அது பழக்கமாயிடுச்சு.
குடும்பமே குடிகார குடும்பம் இருக்கா?
அதே மாதிரி ஆர்யாவும் தண்ணி அடிச்சிருக்கலாம், சேர்ந்து தண்ணி அடிச்சிருக்கலாம், சண்டை வந்திருக்கலாம்.
அதனால்
இல்ல, நிறைய சண்டை தண்ணி அடிக்கலாம் வரும், குடும்பத்துக்குள்ள வந்துருச்சா?
ஆமாம், அதாவது உண்மைகள் எப்போ வெளிவரும்னா, மனசாட்சி எப்போ பேசணும்னா தண்ணி ஓவராக இருக்கும் மனசாட்சி பேச ஆரம்பிச்சு.
ஆமா, உண்மையெல்லாம் கக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
அதே தான்.
அதுல ஓம குத்து வாங்கியிருக்காரு ஆர்யா.
ஆனால் ஆர்யா ஒரு நல்ல திறமையான நடிகர். அவர் வந்து மீண்டும் சினிமாவில் பிரகாசிக்கணும்னா நம்ம வேண்டுகோள், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆர்யா வந்து கெட்டு போகணும், மார்க்கெட்டெல்லாம் போகணும்னு நான் நினைக்கல. ஆர்யா மீண்டு வரணும், நல்ல படங்கள் நடிக்கணும், மிகச்சிறந்த நடிகராக தமிழ் சினிமாவில் வலம் வரணுங்கிறது தான் நம்முடைய ஆசை. இவ்வளோத்துக்கும் அவருடைய தாய்மொழி மலையாளம். ஆனால் மலையாளத்தில் அவருக்கு மார்க்கெட் இல்லை, தமிழ் தான் மார்க்கெட்டு.
நல்ல படமும் செலக்ட் பண்ணி நடிச்சாரு.
இல்லை, மதராசப்பட்டினம்லாம் மறக்கவே முடியாதுங்க. வாழ்ந்தான் மனுஷன்.
அவனிவன்.
சார்பட்டா பரம்பரை அப்படி தான். அதாவது ஆர்யா நடித்த படங்களில் எனக்கு 2 படம் பிடிக்கும். ரிப்பீட்டடாக டிவியில் போட்டு பார்த்துட்டு நேற்று கூட மதராசப்பட்டினம் பார்த்தோம். அருமையான நடிப்பு. அதேமாதிரி சார்பட்டா பரம்பரை அவ்வளோ நேச்சுரலாக இருந்துச்சு. ஸோ அவர் ஒரு நல்ல நடிகர், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, இல்லவே இல்லை,
ஆனால் தயாரிக்க வரக்கூடாது.
வரக்கூடாது. அதாவது ஒரு நல்ல நடிகர் என்பவர் அதில் வந்து சிவாஜி கணேசன் பாராட்டும். அவர் வந்து புதிய புறைன்னு ஒரு படம் எடுத்தார், லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே ஒதுங்கிட்டார். ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு படம் எடுத்தார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் ரஜினியை வச்சு படம் எடுத்தார், அது வேறு விஷயம். அவர் நடிகை டாப்பில் இருக்கும்போதெல்லாம் அவர் சொந்த படம் எடுக்கணும் என்ன அவருக்கு வரவே இல்லை. அதேமாதிரி ஜெமினி கணேசனும் அவரோட டேஸ்ட்டுக்கு ஒரு படம் நான் அவன் இல்லைன்னு எடுத்தார். அவருடைய நடிப்பை ஃபுல்லாக அதில் காமிச்சார். நம்முடைய விருப்பத்துக்கு ஒரு படம் எடுக்கலாம், அதையே தொடர்ந்து செய்யணும்னா இருக்கிற படம்லாம் போயிடும். அதான் இப்படித்தான் லட்சுமி ப்ரொடக்ஷன்ஸ் பெரிய கம்பெனிங்க இல்லாமல் போயிடுச்சு. காஜா முகமது எவ்வளோ நல்ல படங்கள் எடுத்தார். காரணம் என்னென்னா, வரும்போது தெரியாது, போகும்போது அதை விட மோசம், தெரியவே தெரியாது.
ரோஜா கம்யூனிட்டி தானே.
லட்சுமி ப்ரொடக்ஷன்லாம் 7 கார் நிற்கும் அந்த சமயத்தில். 3 ப்ரொடக்ஷன் ஒரே டைமில் எடுத்தப்ப என்னாச்சு? முடியாது. அதாவது ப்ரொடக்ஷன் பாயாக இருந்து, ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்து, தயாரிப்பு மேலாளராக மாறி, தயாரிப்பாளராக பிஎல் தேனப்பன் இன்னைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கார்.
ஆமா,
படம் சொந்த படம், ஆளை விடுங்கன்னு.
விஜயோட அப்பா, டைரக்டர் விஜயோட அப்பா பிஎல் தேனப்பன்.
தேனப்பன், பிஎல் தேனப்பன் வந்து அவ்வை சண்முகி படம் எடுத்தது.
பிஎல் தேனப்பன்
அவர் ஒரு படம் எடுத்தார், சரியா போகல, அதோடு நிறுத்திட்டார். இப்போ நிறைய படங்கள் நடிக்கிறார். என்னங்க மறுபடியும் படம் எப்போ எடுக்க போகிறீங்க? சும்மா இருங்கண்ணே, நீங்கள் வேறு. அவ்வளோ நொந்துட்டார். சினிமா தயாரிப்பு என்பது சூதாட்டம்.
இந்த சூதாட்டத்தில் சகுனி மட்டும்தான் ஜெயிப்பான். மிச்சமெல்லாம் தற்காலிகமாக ஜெயிச்சிட்டே இருப்பான். புட்டுங்கிச்சின்னு கொஞ்சங்க அவ்வளோதான், கதை கந்தலாயிரும்.
மொத்தமா போட்டுக்கிறோம்.
ஆனானப்பட்ட வேலுமணி எம்ஜிஆர் சிவாஜியை வச்சு அவ்வளோ வெற்றி பலன் எடுத்தவர். கோவிச்செட்டிப்பாளையத்தில் அவர் தியேட்டர் இருந்தது. ஒரு 2 தெரு அவருக்கு சொந்தமாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வீடு சொந்தமாக இல்லை.
அப்பா
அவருடைய மகளைத்தான், ஜிஎன் வேலுமணியுடைய மகளைத்தான் சங்கரணி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்படி சினிமாவில் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது.
போறதுன்னு தெரியும்.
அப்படிப்பட்ட மோசமான ஒரு தொழில் சினிமா.
கண்டிப்பா சார். சார், பிரபல நடிகை தமன்னா இந்த வா காவாலா வாலா நல்லா ரொம்ப ஃபேமஸாக நடிச்சாங்க. அவங்க வந்து இப்போ ஒரு படத்துல நடிக்க சொல்லும்போது அந்த ஹீரோட நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்ன நடந்திருக்கு?
அதாவது அந்த நடிகரோட நெருக்கமாக நடிக்கணும் அப்படின்னு டைரக்டர் வற்புறுத்தியிருக்காரு.
ஆமா, எல்லா டேரக்டரும் அதானே எதிர்பார்ப்பாங்க.
ஆனால் அந்த ஹீரோவுக்கு வாய் நாரி இருக்கு, பக்கத்தில் நிற்க முடியல.
ஐயோ,
ஏய் போய் இப்போ சென்ட் அடிச்சுட்டு வாயா அப்படின்னா வாய் நிறைய சென்ட் அடித்து வந்தாலும் ஒரு 2 நிமிஷம் அப்படி வருது. ஸோ எனக்கு அசூயா இருக்குது, எனக்கு வாந்தி வருது அப்படின்னு சொல்லியிருக்கு தமன்னா. ஓ ஹீரோயினை மாற்றுங்கய்யா இன்னும் டேரக்டர் கத்திட்டாராம். அப்படியே கூச்சமாயிடுச்சு. பெரிய நடிகை இல்லையா, சரி இளவு குட்டி தொலைகிறான்னு சொல்லி நடிச்சிட்டாங்களாம். வீட்டில் போய் வாந்தி எடுத்து மயக்கடிச்சு விழுந்திருக்காங்க.
ஆ
இந்த மாதிரி ஒரு அனுபவம் சமயத்தில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க தமன்னா. சரிங்க, யார் அந்த நடிகர், யார் அந்த டைரக்டர்னா ஆளை விட்டுருங்க, நான் தொடர்ந்து சினிமாவில் பயணிக்கணும், நான் பேரை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும், ஒரு போய் அப்புறம் கூட மாட்டான் அப்படின்ட்டாரு தமன்னா.
எப்படி பார்த்தாலும் உச்சபட்ச நடிகராக தான் இருக்க போகுது.
ஆமாம், என்னென்னா ஒரு நடிகைகள் வந்து எந்த அளவுக்கு தாங்கிக்கிறாங்க, பொறுமையாக இருக்காங்கங்கிறது ஒரு தமன்னா ஒரு எடுத்துக்காட்டு.
ஒரு பக்கம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒரு பக்கம் இந்த வேற பிரச்சனை வருமா எப்படி சார் சினிமாவில்?
ஆமாம் ஆமாம், இந்த குடல் நோயால் அவதிப்படுறவங்களுக்கு வாய் நாறும். நம்ம நடிகர் அரசியல் தலைவர் ஒருத்தருக்கே இந்த மாதிரி வாய் நாறும். ஒரு பெர்ஃப்யூம் ஃபுல்லாக போட்டு தான் நடிப்பார்.
ஆ
அவர் இப்போ உயிரோடு இல்லை, பேரை சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒரு காலத்தில் சிக்கனாக தான் சாப்பிடுவார். சிக்கன் ஒரு 2 சப்பாத்தி இல்லை ஒரு சப்பாத்தி சாப்பிடுவார். அது என்னாச்சுன்னா குடல் இதாகி ஒருமே வாய் நார ஆரம்பிச்சிட்டு.
கேஸ் ட்ரபிள் மாதிரி ஃபார்ம் ஆயிரும்.
என்னால் சில நடிகர்கள் பக்கத்தில் அப்படி திருப்பிடுவாங்க.
அப்புறம் எப்படி சார் நம்ம நடிக்கிறாங்க? எப்படி எத்தனை பார்த்தாலும் ஒரு டேக் மேலே டேக் எடுப்பாங்க.
துட்டு துட்டு வேறு வழியில் துட்டு டப்பு வருது இல்லை. சாக்கடையில் இறங்கி குளிக்கிறாங்க தொழிலாளி, காசு அதிகமாக கேட்குறாங்கல்ல.
அது மாதிரி தான்.
ஆனா சில உச்சபட்ச நடிகர்கிட்ட இது மாதிரி சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா வாய்ப்புக்காக எதையும் நம்ம எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் அது அதாங்க, சில நேரங்களில் நடிகைகள் இந்த மாதிரி பொறுமையாக இன்சீகரமாக இருக்கணும். இருந்தால் தான் சஸ்டெயின் ஆக முடியும் சினிமாவில்.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.